Cameroon இன மக்கள் வடமேற்கு மற்றும் தென்மேற்கு என இரு மொழி பிரதேசங்களாக பிரிந்திருக்கின்றனர். இவர்களில் சிறுபான்மையினர் ஆங்கிலம் பேசும் பிரதேசத்தை சேர்ந்தவர்களாகவும் மற்றைய நிலப்பரப்பில் வாழ்பவர்கள் பிரெஞ்சு பேசும் மக்களாகவும் இருக்கின்றனர். இந்த ஆங்கிலம் பேசும் நிலப்பரப்பு மக்கள் தங்களை அம்பசோனியர் என்று அழைத்துக் கொள்கின்றனர். தற்போது தீவிரமாகி இருக்கும் போராட்டம் 2016ஆம் ஆண்டு துவங்கியது. அன்றிலிருந்து 5 ஆண்டுகளாக கல்வி, வாழ்வாதாரம் என அனைத்தும் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. பிரெஞ்சு மொழி பெரும்பான்மை Cameroon அரசு அம்பசோனியர்களின் அலுவல் மொழியான ஆங்கிலத்தின் மீது ஆதிக்கம் செலுத்துவதோடு நியாயப்படி கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகளும் கல்வியும் மறுக்கப்படும் நிலையை உருவாக்கி இருக்கிறது. துவக்கத்தில் மொழிசார் சீர்திருத்த கோரிக்கையில் ஆரம்பித்த இப்போராட்டம் தனி நாடு கோரிக்கையில் வந்து நின்று கொண்டிருக்கிறது. அவர்கள் தங்களுக்கான நாட்டிற்கு அம்பசோனியா என்று பெயர் வைத்து தனியாக ஒரு கொடியினையும் வடிவமைத்துக் கொண்டுள்ளனர். பல நூறு மக்கள் உயிரிழந்துள்ளனர். பல லட்சம் மக்கள் வாழ்வாதாரங்களை இழந்து அகதிகளாக வெளியேறி உள்ளனர். இந்நிலையிலும் மக்கள் உரிமை குரலுக்கு செவிசாய்க்காத கேமரூனிய அரசினை 39 ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பால் பியா பிரெஞ்சு மொழி பிரதேசத்தை சேர்ந்தவர். பிரான்ஸ் நாட்டு அரசு பவுல் பியாவின் கேமரூனிய அரசுக்கு ஏகோபித்த ஆதரவை தெரிவித்து வருகிறது. போராடும் மக்களை வன்முறையால் ஒடுக்கும் இராணுவத்துக்கு ஆயுதங்களும் இராணுவ பயிற்சியும் தொடர்ச்சியாக பிரான்ஸ் அரசாங்கத்திடமிருந்துதான் கிடைத்து வருகிறது. அந்நிய மொழிகளின் ஆக்கிரமிப்பால் உடைந்து போகினர் உள்ளூர் மக்கள். எரியும் பிரச்சனை எப்போது அணையுமோ? போர்த்துகீசிய ஆய்வாளர்கள் 15ஆம் நூற்றாண்டில் கடற்கரையை அடைந்தனர். அந்த பகுதிக்கு ரியோ டோஸ் கேமரேஸ் என்று பெயரிட்டனர். இது ஆங்கிலத்தில் Cameroon ஆனது. அடுத்த சில நூற்றாண்டுகளில் மக்களுடன் வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்தினர். கிறிஸ்தவ மிஷனரிகள் உள்நாட்டிற்குள் வந்தனர். பின்னர் குஸ்தாவ் நாச்சிகல் உள்ளூர் மன்னர்களில் ஒருவருடன் ஜெர்மானிய பேரரசுக்கு இப்பகுதியை இணைக்க ஒப்பந்தம் செய்தார். ஜெர்மனி கேமரூனில் தன் வேர்களை ஊன்றத் தொடங்கியது. ஜெர்மன் பேரரசு 1884ஆம் ஆண்டில் கேமரூனின் காலனியாக அந்த பிரதேசத்தை உரிமை கொண்டாடியது. ஊர் மக்கள் எதிர்த்தனர். மக்களின் எதிர்ப்பையும் மீறி ஜெர்மானிய வணிக நிறுவனங்களைக் கொண்டு உள்ளூர் நிர்வாகத்தை மேற்கொண்டது.
ஜெர்மானிய பொருளாதார கட்டமைப்பை மேம்படுத்தவும் காலனிய விரிவாக்கத்திற்காகவும் ஆப்பிரிக்க மக்களின் உழைப்பை சுரண்டி ரப்பர், பாமாயில், கோகோ மற்றும் வாழைத் தோட்டங்களை பயிரிட்டு லாபம் பார்த்தது. Cameroon 1884இல் கமேரூன் என்று அழைக்கப்படும் ஜெர்மன் காலனியாக மாறியது. ஆனால் முதல் உலகப் போரில் தோல்வியை தழுவிய ஜெர்மனி லீக் ஆஃப் நேஷன்ஸ் ஆணைகளின்படி 1919இல் கேமரூனை பிரான்ஸ் மற்றும் பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் ஒப்படைத்தது. Cameroon French Cameroon, British Cameroon என பிரிக்கப்பட்டது. பிரான்ஸ் கேமரூனின் பொருளாதாரத்தை பிரான்சுடன் ஒருங்கிணைத்து மேம்படுத்தியது. மூலதன முதலீடுகள் மற்றும் திறமையான தொழிலாளர்கள் கொண்ட உள்கட்டமைப்பு கட்டாய உழைப்பின் காலனித்துவ முறையை மாற்றியமைத்தது. ஆங்கிலேயர்கள் அண்டை நாடான நைஜீரியாவிலிருந்து தங்கள் பிரதேசத்தை நிர்வகித்தனர். நைஜீரிய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தெற்கு கேமரூனில் திரண்டனர். கட்டாய உழைப்பை முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டு வந்தனர். ஆனால் உள்ளூர் பூர்வீக வாசிகளை கோபப்படுத்தினர். சுதந்திரம் பற்றிய கேள்வி பிரெஞ்சு கேமரூனில் ஒரு அழுத்தமான பிரச்சனையாக மாறியது. Union des Populations du Cameroon என்ற அரசியல் கட்சி சுதந்திரத்தை ஆதரித்தது. ஆனால் 1950களில் பிரான்சால் தடை செய்யப்பட்டது. கேமரூனின் பிரெஞ்சு நிர்வாகப் பகுதி ஜனாதிபதி அகமத் அஹிட்ஜோவின் கீழ் Cameroon குடியரசாக சுதந்திரம் பெற்றது. நாடு 1972இல் ஐக்கிய Cameroon குடியரசு என்றும் 1984இல் ஜனாதிபதி பால் பியாவின் மூலம் மீண்டும் Cameroon குடியரசு என்றும் பெயர் மாற்றப்பட்டது. அஹிட்ஜோ ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து தற்போதைய ஜனாதிபதியான பால் பியா 1982 முதல் நாட்டை வழிநடத்தி வருகிறார். அவர் முன்பு 1975 முதல் பிரதமராக பதவி வகித்தார். Cameroon ஒரு ஒற்றையாட்சி குடியரசாக ஆளப்படுகிறது.